வணக்கம் மக்களே, இந்தியாவோட அருமை இப்ப புரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்திய அணி ஆடாததுனால 45 கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. யாருக்கு எப்படி என்ன ஆச்சு அப்படின்றத பத்தி டீடைல்டா இந்த வீடியோல பாப்போம். 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதி போட்டி வர ஜூன் மாதம் 11ஆம் தேதி தொடங்க இருக்குது. ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோத இருக்கக்கூடிய இந்த இறுதி போட்டி லண்டன்ல உள்ள புகழ் பெற்ற லார்ட்ஸ் மைதானத்துல தான் நடக்க போகுது. முன்னாடி இந்த இறுதி போட்டிக்கு இந்திய அணி முன்னேறும் அப்படின்ற எதிர்பார்ப்புல இருந்த லார்ட்ஸ் மைதான நிர்வாகம் போட்டிக்கான டிக்கெட்ஸ் விலைய சுமார் 50 பவுண்ட் அளவுக்கு அதிகரிச்சு வச்சிருந்தாங்க. அதனால கூடுதலா 4 மில்லியன் பவுண்ட், அதாவது 45 கோடி ரூபாய் வர வருமானம் ஈட்டலாம் அப்படின்னு திட்டமிட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இந்திய அணி 2025 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேறல. தற்போது ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் இந்த இறுதிப் போட்டியில மோத இருக்காங்க. அதனால அதிக விலைக்கு டிக்கெட் வித்தா இருக்கைகள் நிரப்ப முடியாது அப்படின்ற சிக்கலும் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்திய ரசிகர்கள் கூடுதல் விலை கொடுத்தாவது டிக்கெட் வாங்கணும் அப்படின்னு ஆர்வத்தோட இருப்பாங்க. இருக்கைகளோட எண்ணிக்கையை விட பல மடங்கு கூடுதலா டிக்கெட் வாங்க போட்டி நிலவும். ஆனா ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதுற இறுதி போட்டியை பாக்குறதுக்கு பெரிய அளவுல ஆர்வமே இல்ல. அதனால கூடுதல் விலைக்கு டிக்கெட்ஸ் வித்தா பாதி அளவு டிக்கெட்ஸ் கூட விற்பனையாகாது. மைதானம் காலியா காட்சியளிக்கும். அதனால மைதானத்தை நிரப்புறதுக்காக வழக்கமான டிக்கெட் விலையை நிர்ணயிக்க முடிவு செஞ்சிருக்காங்களா லார்ட்ஸ் மைதான நிர்வாகம். இதனால இந்தியா விளையாடும் அப்படின்னு எதிர்பார்ப்புல 4 மில்லியன் பவுண்ட் லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு கனவு கண்ட லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதான நிர்வாகத்துக்கு இப்போ 45 கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்திய கிரிக்கெட்டோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இந்த நிகழ்வு எடுத்துக்காட்டுது. சமீபத்துல சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இந்திய அணி தன்னோட போட்டிகள் எல்லாத்தையும் துபாயில விளையாடினாங்க. இத பத்தி இங்கிலாந்து முன்னாள் வீரர்கள் விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அது இந்திய அணிக்கு சாதகம் அப்படின்னு சுட்டிக்காட்டி இருந்தாங்க. ஆனா இந்தியா பாகிஸ்தானுக்கு செல்ல மறுத்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர்ல இருந்து விலகி இருந்தா அந்த தொடரே நடந்திருக்காது, இல்ல மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருப்பாங்க. இந்திய அணி பாகிஸ்தான் செல்ல மறுத்தாலும் துபாயில விளையாடியதாலதான் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் வெற்றிகரமா நடந்து முடிஞ்சது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் போட்டி அந்த தொடர்ல நடைபெற்றதாலதான் பெருமளவு லாபமும் ஈட்ட முடிஞ்சது. அதத்தான் லார்ட்ஸ் மைதான டிக்கெட் விலை விவகாரமும் சுட்டிக்காட்டுது. இந்த நிலையில சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட வெற்றியை கௌதம் கம்பீர் பெருசா பார்க்கவே இல்லை அப்படின்னும், அடுத்த 2027ஆம் ஆண்டுக்குள்ள நடக்க போற 2026 T20 உலகக்கோப்பை, 2027 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப், அதோட 2027 ஒருநாள் உலகக்கோப்பை, இந்த 3 ICC கோப்பைகளையும் குறிவச்சு தற்போது கௌதம் கம்பீர் அடுத்த கட்ட முயற்சியில இறங்கி இருக்காராம். அந்த வகையில அணி தேர்வுல 3 வித அணிகளுக்கும் தனித்தனியா ஸ்பெஷலிஸ்ட் வீரர்களை கொண்டு வர கௌதம் கம்பீர் திட்டமிட்டு வரதா கூறப்படுது. ஏற்கனவே சூரியகுமார் தலைமையிலான இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணிதான் T20 போட்டிகள்ல விளையாடி வராங்க.
அடுத்த T20 உலகக்கோப்பை தொடர்ல அவங்க தான் விளையாடுவாங்க அப்படின்னு தெரியுது. அதே நேரத்துல இனி ஒரு நாள் அணிக்காக தனி ஸ்பெஷலிஸ்ட் வீரர்களையும் டெஸ்ட் அணிக்கு ஏற்ப விளையாடுற வீரர்களையும் வச்சு டெஸ்ட் அணிகளையும் கொண்டு வர BCCI கிட்ட கௌதம் கம்பீர் நிபந்தனை வச்சிருக்கிறதாகவும் கூறப்படுது. நன்றி, வணக்கம்.